श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमणवद्यगुणम्बुदाग्र्यं नारायणाद्यचतुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ यतिशेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவः. நமசபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை நாம அனுபவிக்க இருக்கோம். அந்த மூன்று ஸ்லோகங்களும் அதிகார பரிகிரக பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததியில இருந்துருக்கு. தொடர் வரிசைனா ஸ்லோகம் என்ன? 153, 154 மற்றும் 155ன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம இன்றைய தினம் அனுபவிக்கிறோம். இதற்கு முன்னாடி வகுப்புல நாம பார்த்த அந்த ஸ்லோகம் என்ன? ராஜ்யம் ததா தசரதாது அனுராமத பிராக் பிப்ராணயா சரணரக்ஷிணி வீதகேதம் துல்யாதிகார பஜனேன பபூவ தன்யோ வம்சஸ்துவயாம்ப மனுவம்ச மகீபதீனாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஸ்ரீ ராமபிரான் காட்டிற்கு எழுந்தருளிய சமயத்துல தசரதற்கு பிறகு ராமனுக்கு முன்பு நீ ராஜாத்தியாக இருந்தபடியால், யார சொல்றார் சுவாமி தேசிகன்? பாதுகாதேவியை சொல்றார். நீ ராஜாத்தியாக, நான் நிறைய ராஜாக்கள் வந்திருக்கா, ஆனா ராஜாத்தியாக நீ இருந்தபடியால் அந்த வம்சம் விசேஷ பாக்கியம் அடைந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாத்பரியத்தை நமக்கு அந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுத்திருந்தார். மேலும் ஆழ்வார்கள் நம்மளுடைய பிரதமாச்சாரியராக இருக்கிறது எழுந்தருள் இருந்தபடியால நம்மளுடைய பரம்பரைக்கு விசேஷ பாக்கியம் அப்படிங்கிறதாகவும் அதனுடைய உட்கருத்தாக அமைஞ்சிருந்தது. அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஸ்லோக நம்பர் 153வது ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன, பிரதிபதார்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்க. வருஷாணி தானி விருஷலோ ந தபாம்சி தேபே பாலோ ந கஷ்டிதபி மிருத்யுவசம் ஜகாம ராஜ்யே தவாம்ப ரகுபுங்கவ பாதரக்ஷே நைவாபரம் பிரதிவிதேயம் அபூத் பிரசக்தம். வருஷாணி தானி விருஷலோ ந தபாம்சி தேபே பாலோ ந கஷ்டிதபி மிருத்யுவசம் ஜகாம ராஜ்யே தவாம்ப ரகுபுங்கவ பாதரக்ஷே நைவாபரம் பிரதிவிதேயம் அபூத் பிரசக்தம் அப்படிங்கிறது இந்த 153வது ஸ்லோகமாக இருந்துருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, இப்போ நிறைய பேர் இந்த ரகுவம்சத்தை பரிபாலனம் பண்ணிட்டு வந்திருக்கா.
மனு தொடங்கி தசரதன் பர்யந்தம் நிறைய ராஜாக்கள் இந்த ராஜ்ய பரிபாலனம் அப்படிங்கிற விஷயத்த பண்ணிட்டு இருக்காளாம். அப்படி பண்ணக்கூடிய சமயத்துல சில கஷ்டங்கள் இருந்திருக்கு. ஏன்னா இயல்பா எல்லாரும் மனிதர்கள் தானே. சோ அந்த மனிதர்கள் ஆட்சி பண்ணக்கூடிய சமயத்துல ஏதானா சில குறைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் சொல்றதுக்கு இல்லை. அப்படி நிறைய குறைகள் இருந்திருக்கு அவ ராஜ்யம் பண்ணும் பொழுது. ஆனா நீ ஆட்சி பண்ணின பத்தியா அந்த 14 வருடங்கள், அந்த சமயத்துல எந்த ஒரு குறையுமே நேரலை, அவளுக்கு எந்த ஒரு கெடுதியுமே வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஏன் அப்படின்னாக்கா அவளுக்கு எந்த வித கெடுதியும் ஏற்படாத மாதிரி ஏ பாதுகாதேவி நீ ஆட்சி பண்ணி கொடுத்த அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வசத்தியா கொண்டாடுறார் இல்லையா? ஓ என்ன சொல்ல வர்றாருனாக்கா இந்த ஸ்லோகத்தை உட்கருத்து பாருங்கோ. பெருமாள ஆசிரியத்திற்கு கூட கெடுதி வந்தாலும் வரலாம், ஆனா ஆச்சாரியர்களை அடைந்தவர்களுக்கு ஒரு விதமான தொந்தரவும் கிடையாது அப்படிங்கிறது இதன் மூலமா சாட்சாத்தா நிதர்சனமாறுதுங்கிற மாதிரி நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். வருஷாணி தானி விருஷலோ ந தபாம்சி தேபே பாலோன கஷ்டிதபி மிருத்யுவசம் ஜகாம. உன்னுடைய நீ ஆட்சி பண்ண அந்த காலத்துல யாருமே தபஸ் பண்ணல பிராமணால தவிர. 4 வர்ணங்கள் சொல்றா இல்லையா, பிராமண வைசிய கஷத்திரிய சூத்திரன்ற மாதிரி சொல்றா இல்லையா? அந்த வர்ண பேதங்கள் இருக்கக்கூடியவாள்ல பிராமணால தவிர இது யாருமே என்ன பண்ணல, தபஸே பண்ணல. ஆனா அவளுக்கு உசந்தனான ஸ்ரேயஸ் நடந்தது. அதே மாதிரி எந்த குழந்தைகளுமே இறக்கலையா. அதற்கு முன்னாடி நிறைய நிகழ்வுகள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஆனா நீ எப்ப ஆட்சி பண்ணையோ, நீ ஆட்சி புரிந்த அந்த சமயத்துல ஏதாவது ஒரு விஷயமும் என்ன பண்ணல அப்படின்னாக்கா கெட்ட விஷயங்கள் நடக்கவே இல்லையா. அப்படி ஏன்னாக்கா நீ தான் அந்த மாதிரி 14 வருஷங்கள் அவளை காப்பாற்றி நல்ல விஷயத்துல கொண்டு வந்திருக்க, எதுவுமே அவளுக்கு கெட்டது நேரல அப்படிங்கிறத உண்மையான நிதர்சனமான சங்கதி அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா காண்பிக்கிற. வருஷாணி தானி விருஷலோன தபாம்சி தேபே பாலோன கஷ்டிதபி மிருத்யு வசம் ஜகாம. ஒரு குழந்தைகள் கூட இருக்கலையா. அதே மாதிரி அவ யாருமே தபஸ் பண்ணல பிராமணால தவிர. இருந்தாலும் அவளுக்கெல்லாம் என்ன நடந்தது, உசந்ததான ஒரு நிலையை தான் நீ கொடுத்த. காரணம் என்ன, நீ ஆட்சி பண்ணின அப்படிங்கிற அந்த காரணத்தினாலேயே அவளுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைச்சது, எந்தவித துன்பங்களும் நேரல அப்படிங்கிற மாதிரி சொல்றா. என்னன்னாக்கா பெருமாள் ஆசிரியர்களுக்கு கெடுதி வந்தாலும் வருமே, ஆனா ஆச்சாரியர்களை அடைந்தவர்களுக்கு ஒரு விதமான தொந்தரவும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான உட்கருத்தை வச்சு இந்த ஸ்லோகத்தை சொல்ற. வருஷாணி தானே விருஷலோ ந தபாம்சி தேபே பாலோன கஷ்டிதபி மிருத்யு வசம் ஜகாம ராஜ்யே தவாம்ப ரகுபுங்கவ பாதரக்ஷே நைவாபரம் பிரதிவிதேயம் அபூத் பிரசக்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்றார்.
ஏ அம்ப, அம்பனா யாரு? பாதுகாதேவியை கூப்பிடுற தாயாக இருக்கக்கூடிய ரகுபுங்கவ பாதரக்ஷே, ரகுபுங்கவ பாதரக்ஷனாக்கா ராமனுடைய பாதங்களை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, தவ தவன உன்னுடைய ராஜ்யே ராஜ்யத்தில், அதாவது பாதுகாதேவி ராமபிரான் காட்டிற்கு எழுந்தருளிய அந்த சமயத்துல 14 வருடங்கள் ஆட்சி புரிந்தாள் அல்லவா, அந்த சமயத்தில் அர்த்தம். ராஜ்யே அந்த சமயத்தில், அந்த ராஜ்யத்தில், தானி வருஷாணி நீ ராஜ்யத்தை காப்பாற்றுகிற அந்த 14 வருஷங்களில் 14 இயர்ஸ் இல்லையா, பாதுகாதேவி அந்த கோசல நாட்டை என்ன பண்றா அப்படின்னாக்கா அயோத்தியா நாட்டு மக்களை ரொம்ப நன்னா பார்த்துண்டா, சிரேயஸ்கரமா இருந்துட்டு இருந்தா. அப்படி அந்த 14 வருடங்கள்ல விஷலஹா விஷலஹா சூத்ரனானவன் தபாம்சி ந தேபே ஒரு தவம் கூட பண்ணல. கசிது பாலோபி ஒரு சின்ன குழந்தை கூட மிருத்யுவசம் ஜகாம யமனுக்கு சுவாதீனமாக இருக்கக்கூடிய வகையான விஷயங்களானது ந ஜகாம இல்லையா அடையவில்லை. அப்புறம் அப்புறம் வேறான பிரதிவிதேயம் நம சமாதானம் செய்ய வேண்டிய சங்கதியானது இல்லையா, மனசை தேத்திக்கிறது அப்படிங்கிறது இல்லையா, பிரசக்தம் பிரஸ்தாவத்துக்கு வந்ததாக நைவபூத் ஆகவே இல்லை. ஒரு விஷயம் கூட அந்த மாதிரி நடக்கல, ஒரு சங்கதி கூட இல்லை. இந்த மாதிரி இந்த சின்ன குழந்தை இறந்து போயிடுத்து, இவ ஆட்சி பண்ணதுனால இப்படி ஆயிடுத்து, இந்த கஷ்டம் நேர்ந்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயமானது எப்ப நீ ஆட்சி பண்ணிட்டு இருந்தியோ அந்த சமயத்துல அந்த மக்களுக்கு நேரவே இல்லை அப்படிங்கிறது தான் சங்கதி, நிதர்சனமான உண்மை. ஆகையினால என்ன சொல்லப்படுறார் இந்த சுவாமி இந்த 153வது ஸ்லோகத்துல உட்கருத்து என்ன பாருங்கோ, பெருமாள் ஆசிரியர்களுக்கு கெடுதி வந்தாலும் வரும், ஆனா வராது, இருந்தாலும் அதை காட்டிலும் ஆச்சாரியர்கள் அடைந்தவர்களுக்கு ஒரு விதமான தொந்தரவும் இல்லை அப்படிங்கிறத காண்பிச்சு கொடுக்குறார். அப்ப எவ்வளவு வசதியா கொண்டாடுறாரு பாருங்க. ஆச்சாரியனை நாம எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு இங்க இந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார் இல்லையா. இது பாதுகாதேவனுடைய மகிமை மாத்திரம் அல்ல, ஆச்சாரியனை வசத்தியா கொண்டாடுறார். ஆழ்வார்கள் ஆச்சாரியன்கள் அவர்களால நமக்கு எந்த விதமான கெடுதியும் ஏற்படாது, அவளை ஆசிரயிக்கணும், அவளை நன்னா புடிச்சுக்கணும் அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன ஸ்லோகம்? வருஷாணி தானி விருஷலோ ந தபாம்சி தேபே பாலோ ந கஷ்டிதபி மிருத்யுவசம் ஜகாம ராஜ்யே தவாம்ப ரகுபுங்கவ பாதரக்ஷே நைவாபரம் பிரதிவிதேயம் அபூத் பிரசக்தம் அப்படிங்கிறது தொடர் வரிசையில 153வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகங்கள்லாம் எங்க இருக்கு அப்படின்னாக்கா அதிகார பரிகிரக பத்ததின்னு சொல்லக்கூடிய இந்த 6வது பத்ததியில இருந்துட்டு இருக்க ஸ்லோகங்களை நாம ஒண்ணு ஒண்ணா அனுபவிச்சுன்னு வரோம். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 154வது ஸ்லோகம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் 154. விஸ்வம் தொதாஸ்ரித பதாம்புஜ சம்பவாயாம் யஸ்யாம் பிரதிஷ்டிதமிதம் மணிபாதரக்ஷே ஆசீதனன்ய சரணா சமயே யதாவத் சாபி த்வயா வசுமதி விஹித பிரதிஷ்டா. விஸ்வம் தொதாஸ்ரித பதாம்புஜ சம்பவாயாம் யஸ்யாம் பிரதிஷ்டிதமிதம் மணிபாதரக்ஷே ஆசீதனன்ய சரணா சமயே யதாவத் சாபி த்வயா வசுமதி விகித பிரதிஷ்டா அப்படிங்கிறது இந்த 154வது ஸ்லோகம். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ அண்ட சராசரங்களை எல்லாம் நீ சாத்தி கொண்டிருக்க அந்த திருவடியில் இருந்து உண்டான பூமியானது தூங்கின்னு இருக்கு. அதாவது பூமியானது தூக்குகிறதா. என்ன சொல்றா அப்படின்னாக்கா, இப்போ இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது என்ன? பிரபஞ்சம் வேற, அதுல இருக்கக்கூடிய பூமிங்கிறது ஒரு பகுதி. பிரபஞ்சம் வேற, பூமிங்கிறது அதுல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. என்ன ஆகுது, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பகுதியாக உள்ள பூமியை நாடி இந்த பிரபஞ்சமே வந்தது அப்படிங்கிற இந்த பூமிங்கிற ஒரு விஷயத்தை பாதுகாக்கிறதுக்காக, வசுமதினா பூமி, அது பூமிங்கிறது இந்த பிரபஞ்சத்துல ஒரு பகுதி தானே. இப்போ இந்த பாதுகாதேவியே சாட்சாத் பிரபஞ்சமே அவள் தான் இல்ல, இந்த பிரபஞ்சமே, பிரபஞ்சம் முழுக்க அவளுடைய சொரூபம் தான். அப்படி இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சமே இந்த பூமியை நாடி வந்தது. எதற்காக? சம்ரக்ஷணம் பண்றதுக்காக, பாதுகாக்கிறதுக்காக. பேர்பட்ட விஷயத்தை காண்பிச்சு கொடுக்கிறார் பாருங்க. பிரபஞ்சத்துல ஒரு பகுதியாக உள்ள பூமி, அந்த பூமியை நாடி பிரபஞ்சமே வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்ற. இப்போ இதன் காரணம் என்னன்னாக்கா, பாதுகையின் பாதுகாப்பு இங்கு மட்டுமே உள்ளது அப்படிங்கிறதா இல்லையா? பாதுகைக்கு பாதுகாப்பு இங்கு மட்டுமே உள்ளது அப்படிங்கிறதுனாலதான் உட்கருத்தா வச்சு சொல்றார் சுவாமி தேசிகன் இல்லையா? அதாவது என்ன சொல்றாரு பாருங்க, ரத்தின கற்களால இழைக்கப்பட்ட பாதுகையே இந்த பிரபஞ்சம் மிகவும் பெரியது, அது நமக்கு தெரியும். ஏன்னா பூமியை காட்டிலும் பெரியது பிரபஞ்சம், மிகவும் பெரியது பிரபஞ்சம். இருந்தாலும் அது இப்பொழுது என்ன பண்றது அப்படின்னாக்கா, உன்னால் காக்கப்படும் திருவடியில் இருந்து தோன்றிய பூமி. அந்த பூமின்றது இப்ப யாரால காக்கப்படுறது? பாதுகாதேவியால காக்கப்படுறது. அந்த பூமின்றது எங்கிருந்து உண்டாச்சு? எம்பெருமானுடைய திருவடியிலிருந்து உண்டாச்சு. அது என்ன பண்றது அப்படின்னாக்கா, அந்த பூமியில் பாதுகாப்பிற்காக வைக்கப்படுதா. இப்ப யாரு? பாதுகாதேவி அங்க பாதுகாப்பிற்காக வைக்கப்பட்டிருக்கா. ஏன் அப்படின்னாக்கா, இப்ப ராமன் கானகம் போனா இல்லையா, அப்படி சென்ற சமயத்துல உன்னை தவிர வேற யாராலையும் இந்த பூமியை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால என்ன பண்றாரு, பூமியை நீ காப்பாற்றி வந்த, அதனாலதான் உன்னை நியமிச்சு நீ இந்த பூமியை காப்பாற்றணும் இல்லையா? அதனால இந்த பிரபஞ்சமானது இந்த பூமியில் அடைக்கலமாக வைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றார். இப்போ பிரபஞ்சம் அப்படிங்கிறது பூமி, இந்த பிரபஞ்சத்துல பூமிங்கிறது ஒரு பகுதி இல்லையா? எதை காட்டிலும் எது பெருசு? பூமியை காட்டிலும் பிரபஞ்சமானது பெருசு. அந்த பிரபஞ்சத்தை இப்ப என்ன பண்றார் சுவாமி அப்படின்னாக்கா, அந்த பூமியை சம்ரக்ஷணம் பண்றதுக்காக இங்க கொண்டு வரார், அது ஒரு அர்த்தமா இருக்கு. அந்த பிரபஞ்சத்தையே பாதுகாக்கிறதுக்காகவும் இங்க கொண்டு வரார் அப்படின்ற ஒரு அர்த்தமும் இருக்கு. ரெண்டு விதமான விஷயங்கள் நடத்தப்படுது எம்பெருமானால. பூமியை பாதுகாக்கிறதுக்காக பிரபஞ்சத்தை நியமிக்கிறது, பிரபஞ்சத்தை பாதுகாக்கிறதுக்காக பூமியில கொண்டு வந்து நியமிக்கிறது. இப்படி ரெண்டு விதமான விஷயங்களானது நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் இல்லையா? என்னன்னாக்கா பிரபஞ்சத்துல ஒரு பகுதியா உள்ள பூமியை நாடி என்ன பண்றது, பிரபஞ்சமே வந்தது அப்படிங்கிற தன்னுடைய காரணம் பாதுகாப்பு இங்கதான் இருக்கு அப்படிங்கிறதுக்காக. ரெண்டு விஷயம், பூமியையும் பாதுகாக்கணும், பிரபஞ்சத்தையும் பாதுகாக்கணும். அவன் தானே எம்பெருமான். சோ எம்பெருமானுடைய ஒரு விஷயங்கள் என்னென்ன அப்படின்னாக்கா, இந்த ஏழு லோகங்களையும் பாதுகாக்கணும், அண்ட சராச்சரங்களையும் பாதுகாக்கணும். அப்படி இந்த பூமிங்கிறது பிரபஞ்சத்துல ஒரு பகுதி, அந்த பகுதியை பாதுகாக்கிறதுக்காக பிரபஞ்சத்தையே நியமிக்கிறார். இங்க ரெண்டு விஷயம் மாறுது. அந்த பிரபஞ்சத்துக்கு பாதுகாப்பான இடமே பூமி தான் அப்படிங்கிற மாதிரியும் அப்படிங்கிற விஷயமானது இங்க காண்பிக்கப்படுது. விஸ்வம் தொதாசிரித பதாம்புஜ சம்பவாயாம் யஸ்யாம் பிரதிஷ்டிதமிதம் மணிபாதரக்ஷே ஆசீதனன்யசரணா சமயே யதாவத் சாபி த்வயா வசுமதி விகித பிரதிஷ்டா அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. என்ன அதனுடைய பிரதிபதார்த்தம் பாருங்க. ஏ மணிபாதரக்ஷே, உயர்ந்த ரத்தின கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, இதம், இதம்னா இந்த விஸ்வம், விஸ்வம்னா பிரபஞ்சம், பூமி வசுமதி வேற விஸ்வம் வேற. விஸ்வம்னா பிரபஞ்சம், பூமின்றது வசுமதின்றது பூமி. இப்போ விஸ்வம்னா என்னது? பிரபஞ்சமானது. துவத்து உன்னால என்ன பண்றது? ஆசிரித அடையப்பட்டிருக்கிற பதாம்புஜ நம தாமரை பூ போல் இருக்கக்கூடிய திருவடியிலிருந்து பெருமானுடைய அந்த பாதார விந்தத்திலிருந்து தானே வந்தது, தோன்றியது. சம்பவாயாம் உண்டா இருக்கிற எஸ்யாம் யாதொரு பூமியிலே பிரதிஷ்டிதம் வைக்கப்பட்டதாக ஆசீத் ஆயிற்றோ. சமயே எந்த சமயத்தில் அது நடந்தது? ஸ்ரீராமன் காட்டிற்கு எழுந்தருளிய காலத்திலே, அந்த சமயத்தான அது நிகழ்ந்தது. அப்படி அனன்ய சரணா உன்னை தவிர வேறு காப்பாற்றுவர் அற்றவர்களாக இருக்கக்கூடிய சா அந்த வசுமதி அப்பி பூமியும் துவயா உன்னாலே யதாவது உள்ளபடி விகித பண்ணப்பட்டிருக்கிற பிரதிஷ்டா இருப்பை உடையதானதாக ஆசீது ஆயிற்று அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். எம்பெருமானுடைய திருவடியிலிருந்து உண்டான அந்த உறவை பற்றி அந்த பூமியை காப்பாற்றினாய் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்தினுடைய உட்கருத்து. எம்பெருமானுடைய திருப்பாதங்களை காப்பாற்றக்கூடிய பாதுகாதேவி எம்பெருமானுடைய திருப்பாதங்களிலிருந்து உண்டான அந்த பூமியை காப்பாற்றும்படியாக ஆனது, நீதான் சாட்சாத் காப்பாற்றினாய் அப்படிங்கிற மாதிரி சத்தியா அங்க கொண்டாடுறார். விஸ்வம் தொதாசிரித பதாம்புஜ சம்பவாயாம் யஸ்யாம் பிரதிஷ்டிதமிதம் மணிபாதரக்ஷே ஆசீதனன்ய சரணா சமயே யதாவது சாபி த்வயா வசுமதி விகித பிரதிஷ்டா அப்படிங்குது ஸ்லோக நம்பர் 154. இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது 155வது ஸ்லோகம். பாதுகாதேவியினுடைய மகிமைகளை சொல்லிண்டே வரார். எப்பேற்பட்ட அது பாதுகாதேவி வேற அல்ல, ஆச்சாரியன் வேற அல்ல. ஆச்சாருடைய வைபவம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கே தவிர பாதுகாதேவிக்கு மாத்திரம் சொல்லப்படுற மாதிரி இங்க இல்ல. பாருங்க 155வது ஸ்லோகம். பிராயேண ராம விரகாத் வியதிதா ததானி உத்சங்கமாசிரிதவதி தவராஜ்யலக்ஷ்மீ தாமேவ தேவி நனு ஜீவயிதும் ஜலார்த்ராம் அங்கீச்சகார பவதி பரதோபநீதாம். பிராயேண ராம விரகாத் வியசிதா ததானீம் உத்சங்கமாசிரிதவதி தவராஜ்யலக்ஷ்மீ தாமேவ தேவி நனு ஜீவயுதும் ஜலார்த்ராம் அங்கீச்சகார பவதி பரதோபநீதாம் அப்படிங்கிறது 155வது ஸ்லோகமாக இருந்துருக்கு. இதன் மூலமா என்ன சொல்றார்? ஏ தாயே, தாயேன பாதுகாதேவி, ராமன் கானகம் புறப்பட்ட உடனே இந்த அயோத்தி அப்படிங்கிற அந்த ராஜ்யமானது, அந்த ராஜ்யம் சொல்லக்கூடிய ராஜ்யலட்சுமி மயக்கத்தோட சாய்ந்துட்டாளாம். ராமபிரான் கானகம் புகுந்த உடனே அயோத்தின்னு சொல்லக்கூடிய அந்த ராஜ்யலட்சுமி இருக்கா இல்லையா, அவளுக்கு என்ன நிலை நேர்ந்தது? மயக்கத்தோட சாய்ந்துட்டாளாம். ராமபிரானை பிரிந்த அந்த துக்கம் தாங்க முடியல, அதனால அவளுக்கு மயக்கமானது ஏற்பட்டது. அந்த மயக்கத்தினால என்ன பண்ணிட்டா, அப்படியே சாய்ந்து போயிட்டா. அப்படி சாய்ந்த அவள் இப்ப என்ன நடந்திருக்கு? நீ அந்த ராஜ்யலட்சுமின்னு மயக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ராஜ்யத்தை நீ சம்ரக்ஷணம் பண்ணணும்னு வந்திருக்க. அப்ப என்ன ஆறுது? அவள் உன் மடி மீது வந்து சேர்ந்தாள். இப்ப நீ ஒரு தாய் போல வந்து அந்த ராஜ்யலட்சுமிய உன்னுடைய மடி மீது சேர்த்துண்ட, அவளும் உன் மடி மீது வந்து சேர்ந்தாள். அப்படி இருக்கக்கூடிய அந்த சமயத்துல பரதன் என்ன பண்றான் தெரியுமா? உனக்கு இந்த சாமரம்னு சொல்லக்கூடிய அந்த விசிறி அதை வீசுறான். அப்படி வீசக்கூடிய அந்த ஈரம் மூலம் அதுல இருந்து ஒரு விதமான ஈரம் ஜில்லுன்னு ஒரு காத்தானது வருது. அப்படி வந்த அந்த காற்றானது அந்த ராஜ்யலட்சுமியினுடைய மயக்கம் அப்படிங்கிறத தெளிய வைத்தது போல் இருந்தது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் வர்ணிக்கிறார். ராமபிரானை பிரிந்த உடனே அந்த அயோத்திங்கிற ராஜ்யலட்சுமி மயக்கமடைந்து விழுந்துட்டா. அப்படி விழுந்த அவளை நீ என்ன பண்ண, உன் மடி மீது சேர்த்துண்ட. அப்படி சேர்த்துண்ட உனக்கு என்ன பண்ணான் பரதன் அப்படின்னாக்கா சாமரம் வீசின்னு இருக்கான். அப்படி அந்த சாமரம் வீசக்கூடிய அந்த விசிறியினுடைய காற்று ஈரம் மூலமாக ராஜ்யலட்சுமியினுடைய மயக்கம், ஏன்னா மயக்கமுத்திர விழுந்துட்டாள்னா அவளுக்கு என்ன பண்ணுவா, ஜலத்தை தெளிச்சு தானே எழுப்புவா. அந்த மாதிரி பரதன் வீசக்கூடிய அந்த வீசிய விசிறியின் ஈரம் மூலமாகவே இந்த ராஜ்யலட்சுமி மயக்கம் தெளிய வைத்தாய் அன்றோ அப்படிங்கிற மாதிரி வர்ணிக்கிறார் சுவாமி தேசிகர். அப்படியான ஒரு நிலையை அழகா கொண்டு போய் காண்பிக்கிறார். மயக்கமடைந்த அந்த ராஜ்யலட்சுமி உம்மடி மீது நீ தாங்கின்ற, உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து பரதன் சாமரம் வீசுறா. அதிலிருந்து வரக்கூடிய ஈரக்காற்றானது அந்த ராஜ்யலட்சுமி மேல பட்டு அவருடைய மயக்கமானது தெளிய வைக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றார். பிராயேன ராம விரகாத்து வியதிதா ததானி உத்சங்கமாசிரிதவதி தவராஜ்யலக்ஷ்மீஹி தாமேவ தேவினனு ஜீவயிதும் ஜலார்த்ராம் அங்கீச்சகார பவதி பரதோபநீதாம் அப்படிங்கிறது 155வது ஸ்லோகம். அதனுடைய பிரதிபதார்த்தம் என்ன? நனு தேவி, நாம உயர்ந்ததான கற்களால் இழைக்கப்பட்ட விளங்குகின்ற ஏ பாதுகையே, ததானி, ததானினா எப்பொழுது, அப்பொழுதுன்னு அர்த்தம். அவரை குறிப்பிடக்கூடிய சமயம் எது? ஸ்ரீராமன் காட்டிற்கு எழுந்தருளி அந்த சமயத்தில் அர்த்தம். அந்த சமயத்தில் ராஜ்யலட்சுமி, ராஜ்யலட்சுமி ஆனது என்னது? அந்த அயோத்தியா பட்டணம்னு சொல்லக்கூடிய ராஜ்யலட்சுமி, அந்த ராஜ்யலட்சுமி ஆனது ராம, நம்ம ஸ்ரீராமனுடைய விரக, விரகம்னா பிரியறது, விரகம்னா என்னது? பிரியறது. அப்படி விரக பிரிவினாலே வியதிதா, வியதிதானா கஷ்டப்பட்டதாய் கொண்டு, அந்த விரகத்தின் மூலமாக பிரிதல் மூலமாக ஏற்படக்கூடிய கஷ்டம், அதுதான் வியதிதான்னு பேர். அப்படி அந்த கஷ்டப்படுவதாய் கொண்டு தவ உன்னுடைய உத்சங்கம், உத்சங்கம்னா என்னது? மடீனத் ஆசிரிதவதி, அந்த ராட்சச அடைந்தது, உன்னிடத்துல வந்து சேர்ந்தது இல்லையா? அப்படிப்பட்ட தாம் அந்த ராஜ்யலட்சுமியை ஜீவயுதுமேவ, இப்போ மயங்கி விழுந்திருக்கான்னா அவளை எழுப்பணும் இல்லையா? ஜலத்தை தெளிச்சுதானே எழுப்புவா. அப்படி ஜீவயுதுமேவ பவதி நீயானவள் பரதோபநீதாம், பரதனால் கொண்டு வரப்பட்டிருக்கிற ஜலாத்ராம் ஈரமா இருக்கக்கூடிய விசிறியை பிராயேன அநேகமாய் அங்கீஜகார ஒப்புக்கொண்டாய். அதனாலதான் பரதன் உனக்கு வீசின அந்த சாமரத்தை நீ ஏன் ஒத்துண்ட அப்படின்னாக்கா, அவன் வீசக்கூடிய அந்த விசிறியிலிருந்து வரக்கூடிய காற்றானது ராஜ்யலட்சுமி மயக்கத்தில் இருக்கக்கூடிய அவளை எழுப்புவதின் பொருட்டு நீ ஏற்றுக்கொண்டாய் அப்படிங்கிற மாதிரி இங்க வர்ணிக்கிறார். பிராயேன ராம விரகாத் வியதிதா ததானி உத்சங்கமாசிரிதவதி தவ ராஜ்யலக்ஷ்மீஹ தாமேவ தேவினனு ஜீவயிதும் ஜலாத்ராம் அங்கீச்சகார பவதி பரதோபநீதாம் அப்படிங்கிறது இந்த 155வது ஸ்லோகம். இப்படியாக நாம இன்றைய தினம் 3 ஸ்லோகங்களை அனுபவிச்சோம். ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில் இருக்கக்கூடிய 3 ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படின்னாக்கா 153, 154, 155. என்னென்ன ஸ்லோகங்கள்? வர்ஷாணி தானி விருஷலோ ந தபாம்சி தேபே பாலோ ந கஷ்டிதபி மிருத்யுவசம் ஜகாம ராஜ்யே தவாம்ப ரகுபுங்கவ பாதரக்ஷே நைவாபரம் பிரதிவிதேயம் அபூத் பிரசக்தம் விஸ்வம் தொதாசிருத பதாம்புஜ சம்பவாயாம் யஸ்யாம் பிரதிஷ்டிதமிதம் மணிபாதரக்ஷே ஆசீதனன்யசரணா சமயே யதாவத் சாபி த்வயா வசுமதி விகித பிரதிஷ்டா பிராயேன ராம விரகாத் व्यதிதா ததானிம் உத்சங்கமாசிரிதவதி தவ ராஜ்யலக்ஷ்மீஹ தாமேவ தேவினனு ஜீவயிதும் ஜலாத்ராம் அங்கீச்சகார பவதி பரதோபநீதாம் அப்படிங்கிறது இந்த இன்றைய தினத்திற்கான 3 ஸ்லோகங்கள். நாம ரொம்ப நீங்களாம் வந்து ரொம்ப பரிசிரமப்பட்டு தொடர்ந்து இந்த வகுப்பை லிசன் பண்ணிட்டு வரேன், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பல விஷயங்களை. 3 விதமான மக்கள் இருக்கா. சில பேர் ஆரம்பிக்கும் போதே பயப்படுவா, தடை வந்துருமோன்ற பயத்திலேயே ஆரம்பிக்கவே மாட்டா. சில பேர் ஆரம்பிச்சுட்டே போவா, அதுல ஏதாவது தடை ஏற்படுதுன்னா அப்படியே விட்டுடுவா. ஒரு சில பேர் மாத்திரம்தான் எப்பேற்பட்ட தடைகள் விக்னங்கள் வந்தாலும் தான் எடுத்துட்ட விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டே போகணும், தன்னுடைய இலக்கை அடையணும் அப்படிங்கிறவா ஒரு சில பேர் தான் இருப்பா. இந்த மாதிரியான வைராக்கியம் வேணும். அப்படிப்பட்ட வைராக்கியத்தோட நீங்க இந்த பாதுகா சகஸ்ரம் சொல்லக்கூடிய சுவாமி தேசிகனுடைய அற்புதமான இந்த கிருதியை நாம படிச்சுட்டே போயிட்டு இருக்கோம். ஸ்லோகங்களையும் நன்னா படிக்கிறதுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கு நம்மளை தயார் பண்ணிக்கிறோம். அப்படி தயார் பண்ணிட்டு அந்த நன்னா படிக்கிறதுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்றதுக்கு பண்ணிட்டு அந்த ஸ்லோகங்களுடைய அர்த்தத்தையும் நாம நன்னா தொடர்ந்து தெரிஞ்சுட்டே போயிட்டு இருக்கோம். அந்த ரீதியில 155 ஸ்லோகங்கள் பூர்த்தியாயிருக்கு. நீங்க பண்ண வேண்டியது என்னன்னாக்கா, வகுப்பை மாத்திரம் அதுல அன்வயிச்சா போராது, இந்த துவாதசி தினம், ஏகாதசி தினம், ஆழ்வார் ஆச்சாரியனுடைய திருநட்சத்திரம், அந்த மாதிரியான வைபவங்கள் வருது இல்லையா? அந்த மாதிரியான விசேஷ நாட்கள்லயும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, விடாம எவ்வளவு ஸ்லோகங்கள் கத்துட்டு இருக்கோமோ அந்த ஸ்லோகங்கள் முழுக்க நாம அன்றைய தினத்துல பாராயணம் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நாம ஏற்படுத்திக்கணும். அதுதான் முக்கியம். விசேஷ நாட்கள்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கத்துண்ட இந்த பாதுகாசகத்தினுடைய ஸ்லோகங்களை முதல் ஸ்லோகத்திலேருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு ஸ்லோகம் முடிஞ்சிருக்கோ அது பர்யந்தம் உட்கார்ந்து எப்பேற்பட்ட காரியம் இருந்தாலும் அந்த பாராயணத்தை நாம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிரதிஜை, ஒரு சங்கல்பத்தை நாம ஏற்படுத்திட்டு தொடர்ந்து நீங்க பண்ணணும் அப்படிங்கிறது அடியனுடைய அபிப்பிராயம். யாராலெல்லாம் முடியுறதோ அந்த மாதிரி நீங்க பண்ணுங்க. தாசன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன். தன்யவாதः.
धन्यवादः धन्यवादः
स्वामी.
स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्योऽस्मि अडिये.
धन्योऽस्मि मामा.
धन्योस्मि अडियन्.